Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச பூரி தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பூரி சுட்டு அடுத்த செகண்டே பார்த்தோம்னா, திரும்பி பார்த்தோம்னா காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு ப்ரெஷர் குக் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்ட பின்னாடி இது மாதிரி மேஷர் வச்சோ இல்லை கை வச்சோ அது நல்லாவே குலைவாயிரும் இல்லையா, அது நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த பூரி வந்து 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியான பூரி. இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஆன்டி ஆக்சிஜென்ட் உள்ளது. அது மட்டும் இல்லை, இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் வந்து நல்ல எனர்ஜியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு கூட இது பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க இது. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை, வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதோட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு இருக்குல்லையா, பெருஞ்சீரகம், அது அதோட 1/4 டீஸ்பூன் சுகர் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 பிஞ்சு வந்து மஞ்சப்பொடி அதையும் எடுத்துக்கிட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம இந்த கிழங்க சக்கரவள்ளி கிழங்கு மேஷ் பண்ணி வச்சுருந்தது இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலைங்க. ஆமாங்க, ஒரு சொட்டு கூட ஊற்றலை. ஏன்னா அந்த கிழங்குல உள்ள நீர் சத்து அது அப்படியே வந்து அந்த மாவு கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இதே மாதிரி அடிக்கடி ஏதாவது குழந்தைங்களுக்கு வித விதமாக செஞ்சு கொடுக்கல கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுத்தோம்னா, வேக வச்சு கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. வேணாம் நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ள பசங்க சாப்பிட்ருவாங்க. இது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு பிசைஞ்சிட்ட பின்னாடி நம்ம அப்போவே உருண்டை போட்டு அப்போவே பூரி தட்டி சுட்டு கொடுத்துர்லாங்க. அவ்வளோ சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லைக்கு எனக்கு வந்து பயங்கரமான பூஸ்ட் கொடுக்கும். நியூ நியூ ரெசிபிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதோட குட்டி குட்டி பால்ஸாக இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து எப்பவும் போல் பூரி எப்படி திரட்டிப்போமோ அது மாதிரி திரட்டிக்கலாம். நல்லா சூப்பராக வந்து ரவுண்டு போட வருங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ அழகாக ரவுண்ட் போட வரும். அதோட வந்து நல்லா வந்து தட்டி நான் எல்லா தட்டில் ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் மொத்தமாக. இது மாதிரி எல்லா பூரியும் வந்து உருண்டெல்லாம் எல்லாமே பூரி தட்டி எடுத்து வச்சாச்சு. அதோட வந்து வந்து கடாயை வந்து கடாயில் நல்லா வந்து எண்ணெய் சூடாக்கிட்டு பூரியை போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா போதும். சுவையான புசு புசுன்னு உள்ள பூரி ரெடி ஆயிருச்சுங்க. அதுவும் சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சது. அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு மஞ்சள் பொடியும் போட்டு, ஹெல்த்துக்கு வந்து மஞ்சள் பொடியும் தானே வேணும்.
அதனால் இதையும் ஆன்டிசெப்டிக் இல்லையா, அதனால தான் மெயினாக இது கலந்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபியோட மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.